ஆந்திர மாநிலம் மசூலிப்பட்டினம் அருகே 28ஆம் தேதி கரையை கடக்கிறது மோன்தா புயல். சென்னையில் நாளை மறுநாள் மிக கனமழைக்கு வாய்ப்பு. திருச்சி முக்கொம்பு மேலணைக்கான நீர்வரத்து 53,000 கன அடியாக அதிகரிப்பு. கொள்ளிடம் ஆற்றில் 43,000 கன அடி நீர் திறப்பு. தொழிற்சாலை கழிவுகள் கலப்பதிலிருந்து நொய்யல் ஆற்றை காப்பாற்ற வலியுறுத்தி திருப்பூரில் பாமக தலைவர் anbumani ramadoss ஆர்ப்பாட்டம். இந்தியா அமெரிக்கா இடையே விரைவில் வணிக ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் என நடுவண் அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை. கொல்கத்தாவிலிருந்து தொடர்வண்டி மூலம் புதுக்கோட்டை வந்தடைந்த சாக்குப்பைகள் நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு அனுப்பி வைப்பு. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக தேனி மஞ்சளாறு அணை ஒரே நாளில் 6 அடி உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. திருவள்ளூர் மாவட்டம் ஒன்னமேடுப்பேட்டை கிராமத்தில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையை சீரமைக்க கோரி நாற்று நட்டு பெண்கள் போராட்டம். அரியலூர் மாவட்டம் சிலால் வால்பட்டறை பகுதியில் வீடுகளை சூழ்ந்துள்ள மழைநீர் உடனே அகற்றக் கோரி பொதுமக்கள் சாலை மறியல். திருவள்ளூர் மாவட்டம் அல்லிக்குழியில் விளைநிலங்களுக்கு செல்ல ஓடையின் குறுக்கே பாலம் அமைத்து தர விவசாயிகள் கோரிக்கை. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வீரர் ரோஹித் சர்மா சதமடித்து அசத்தல். விராட் கோலி அரை சதம்.